ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி மாலை வணக்கம். கோலம் பேசுதடி சீரீஸில் கோலம் 43. இந்த கோலம் என்ன கோலம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து ஒரே மாதிரி டிசைனாக போட்டுட்ருக்கோமே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு லீஃப் வரா மாதிரி, இலை வரா மாதிரி அதில் போட்டு அதில் ஒரு குட்டி தாமரையே வேறு ஷேப்பில் போட்டிருக்கேன். நான் எப்போவுமே சொல்வேன்ல, எனக்கு உக்காஞ்ச உடனே என்ன டிசைன் வருதோ அதை தான் நான் போடுவேன். நீங்கள் கேட்டால் மட்டும்தான் அதை யோசித்து அந்த டைம் என்ன மாடல் வருதோ அதை அப்படியே எடுத்து அப்படியே எடிட் பண்ணி அப்படியே தான் ஷேர் பண்ணுவேன். இப்போ அந்த மாதிரி உக்காஞ்ச உடனே இந்த டிசைன் தான் வந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் இதில் என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் கோலமாவு மிக்ஸ் பண்ணுற ஸ்டார்டிங் நான் கோலம் பேசுதடி ஃபஸ்ட்டு இல்லை ஒரு 4-5 வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். கோலமாவு இப்படி தான் ரேஷியோ மட்டும் சொல்லியிருப்பேன், இப்படி தான் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அளவு மட்டும். ஆனால் நான் இப்போ லைவாக வந்து எங்கள் வீட்டில் கோலமாவு வாங்கணுமா, அப்போ வந்து அதை லைவாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்ககிட்ட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன் அதை எப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கேட்ட கோலம் எல்லாமே நான் போட்டு வச்சுருக்கேன், எடிட் பண்ணி ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Sundar Umajayanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன கோலம் வேணும் அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோலம் நல்லா இருந்தால் பிங்க் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைனாலும் பிங்க் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.